நேருவின் குரலாய் பிரதிபலிக்கும் your voice channel நேயர்களுக்கு வணக்கம். S I R special intensive revision சிறப்பு விரைவு திருத்தம், இதை பத்தி நம்ம போதுமான அளவு நம்ம சேனல்ல நம்ம பேசியிருக்கோம். மக்களுக்கு இந்த தொடர்ச்சியா விழிப்புணர்வு கொடுத்துட்டே இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு எஸ்ஐஆர் பத்தின ஒரு காணொலி நம்ம போட்டுட்டே இருக்கோம். இந்த ஒரு காணொலி கண்டிப்பாக ஒவ்வொரு குடிமகனும், தமிழக குடிமகன் பார்க்க வேண்டியது. என்னன்னு பாத்தீங்கன்னா, பீகார்ல கிட்டத்தட்ட எஸ்ஐஆர் மூலமா நீக்கப்பட்டாங்க. அதுக்கு அர்த்தம் டைம் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் தேர்ட் இருபத்தி ரெண்டு லட்சம், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் மேல திருப்பி ரீஜாயின் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சது. அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி அவர்கள் ஆளக்கூடிய அந்த மாநிலத்திலையும் ரிஜெக்ட் ஆயிருக்கு. அதுலேயும் வந்து ரீகன்சிடர் பண்ணி இப்போ அதுக்கான வேலைகள்லாம் அந்த பக்கம் நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் ஆகி கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி லிஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணதுல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து கள்ள ஓட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளபடியே இது கள்ள ஓட்டு மட்டுமல்ல, செத்து போனவங்க ஓட்டும் இருக்கு, அதுக்கப்புறம் ரிப்பீட் ஓட் ரிப்பீட் நேம்ஸும் இருக்கு, இடம்பெயர்தல் ஓட்டும் இருக்கு. இதுல வந்து மாவட்டம் வாரியா வச்சு பார்க்கும்போது குறிப்பாக வந்து ஒரு நான்கு மாவட்டம் தான் ரொம்ப பெரிய இடத்துல இருக்கு. நம்ம நான்கு மாவட்டம் சொல்லும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுல பாத்தீங்கன்னா சென்னையில மட்டுமே முப்பத்தஞ்சு புள்ளி ஐந்து சதவீதம், செங்கல்பட்டுல இருபத்தஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதமும், கோயம்புத்தூர்ல இருபது புள்ளி ஒரு சதவீதமும், காஞ்சிபுரத்துல பத்தொன்பது புள்ளி ஆறு சதவீதமும், ஈரோட்லயும் திண்டுக்கல்லும் கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி மூணு பதினாறு புள்ளி எட்டு பர்சன்ட், அதுக்கப்புறம் மதுரையில பதிமூணு புள்ளி ஒன்பது பர்சன்ட், அதுக்கப்புறம் ராணிப்பேட்டையில பதிமூணு புள்ளி ஏழு பர்சன்ட், திருவள்ளூர்ல பதினேழு புள்ளி மூணு பர்சன்ட், திருப்பூர்ல இருபத்தி மூணு பர்சன்ட், திருநெல்வேலியில பதினஞ்சு பர்சன்ட். இதுதான் வந்து மேஜரான கான்ட்ரிபியூஷன் நீக்கினதுக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிறைய பேர் வந்து எல்லா பொது சமூக ஊடகங்களிலும் சரி பொது வெளியிலும் சரி திமுக வெற்றி இதனாலதான் ஆட்சி அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்கட்சி, முக்கியமா எதிர்கட்சி சார்ந்த சில ஊடகங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. உள்ளபடியே ஆஹ் நீங்க எல்லாரோட புரிதலுக்காக திமுகவோட ஓட்டு மட்டும் இல்லைங்க, எல்லா கட்சியோட ஓட்டும் இதுல இருக்கு அப்படின்றத ஒரு புரிதலுக்காக இங்க கொண்டு வந்திருக்கோம். எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் நீக்கம் என்பது சாதாரண விஷயமே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு ஒரு பதிமூணு ஒரு மூணு லட்சம் தான் கம்மியா இருக்கு அப்படின்னு வரும்போது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. நம்ம ஞாபகம் இருக்கும், இவ்வளவு பெரிய எஸ்ஐஆர்ன்ற விஷயம் வர்றதுக்கு முக்கிய காரணம் மூல காரணம் நூத்தி முப்பத்தாறு வாக்குகள் வித்தியாசத்துல நம்ம டி நகர் சேர்ந்த சத்யான்றவர் தோக்குறாரு. அவர் தான் இந்த விஷயமா வந்து தேர்தல் ஆணையம் முதல் கொண்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நடையா நடந்து இந்த எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்டேஷன் அவ்வளவு அவரும் ஒரு முக்கிய காரணம் என்று சொல்லலாம். ஏனென்றால் தன்னுடைய வெற்றி நியாயமான வெற்றி என்று போராடணுன்றதுக்காக பார்த்தாரு. கடைசியில் அவர் தோல்வி தான் அடைஞ்சாரு நூத்தி முப்பத்தாறு வாக்கு வித்தியாசத்துல. ஆனா அதே டி நகர்ல என்ன நிலைமை ஆச்சு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்படி இருக்க சூழல்ல நம்ம மாவட்டம் வாரியாகவும் தொகுதி வாரியாகவும் பர்சன்டேஜ் கண்டிப்பா இந்த வீடியோல உங்களுக்கு காமிப்பாங்க. அட் the same time இதுல பார்க்க வேண்டிய விஷயம் பாத்தீங்கன்னா, எஸ்ஐஆர்ல மிகப்பெரிய ஒரு தவறுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி முதல்ல எல்லாம் வந்து நிறைய பேர் ரைஸ் பண்ணாங்க. எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்டே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ இருக்க ஆளும் கட்சியும் சரி, ஆளும் கட்சியோட கூட்டணி கட்சியும் சரி, நிறைய பேர் வந்து ஸ்ட்ராங்கா ரெஃப்யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் எஸ்ஐஆர் வந்து நல்ல விஷயத்துக்காக நடக்குதுன்னு சொல்லி எல்லாரும் ஏத்துக்கினாங்க. அண்ட் இப்போ எஸ்ஐஆர் லிஸ்ட் பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகி இன்னி வரைக்கும் மூணு நாலு நாள் ஆச்சு. இன்னி வரைக்கும் ஆளும் கட்சியை சார்ந்த நபர்களோ, முதல் கட்ட தலைவரோ, இரண்டாம் கட்ட தலைவர்களோ, இல்ல கூட்டணி கட்சி சேர்ந்த நபர்களோ யாருமே இது விஷயமா வந்து வாய்ஸ் அவுட் பண்ணாம இருக்கிறது ஆச்சரியமா இருக்கு. ஏடிஎம்கே, பிஜேபி அந்த அலையன்ஸ் குரூப் எல்லாமே வந்து இது எஸ்ஐஆர் யாரும் எதிர்க்கவே இல்லை. ஆனால் ஆளும் கட்சியை சார்ந்த நபர்கள், கூட்டணி கட்சியை சார்ந்த அவ்வளோ எதிர்த்தீங்க. இப்போ லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்களோட பெயர் நீக்கப்பட்டிருக்கின்ற போது யாரும் வாய் திறக்காம இருக்குது, நம்ம ஷாக்கா இருந்தது. அதுக்காக நம்ம உட்காந்து அனலைசேஷன்ல இறங்கணும். இந்த அனலைசேஷனை வச்சு பார்க்கும்போது உள்ளபடியே எதிர்கட்சிகளுக்கும் எதிர்கட்சிகள் கூட்டணி கட்சிகளுக்கும் பொதுமக்களுக்குமான இந்த ஒரு பாயிண்ட், திமுகவுடைய ஓட் பேங்க் அப்படியே கரெக்டா பர்ஃபெக்டா மேட்ச் ஆயிடுச்சு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுடைய ஓட்டர்ஸ் யார் யாரெல்லாம் அந்தந்த வட்டத்துல, தொகுதியில, அந்தந்த தெருவுல யார் யாரெல்லாம் தனக்கு ஓட்டு போடுவாங்களோ அவங்களுடைய ஓட்டர் ஐடியை பர்ஃபெக்டா வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம்ல ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணி அவங்களோட ஓட் ஓட்டர்ஸோட அந்த ஓட் பேங்கை பக்காவாக மெயின்டைன் பண்ணிட்டாங்க. ஸோ மற்ற கட் மற்ற கட்சியை சார்ந்த நபர்கள், அதாவது நீங்களே பார்த்துருப்பீங்க, எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்க போகும்போது பிஎல்ஓட நிறைய கட்சி ஆட்கள் கூட போயிருக்காங்க. அதுவும் பெரும்பாலும் தமிழகம் முழுக்க பார்த்தீங்கன்னா அறுபதுல இருந்து அறுபத்தைந்து சதவீதம் திமுக சகோதர சகோதரிகள் தான் பிஎல்ஓட போயிருக்காங்க. அப்படி இருக்கும் சூழல்ல இப்படி எப்படி தைரியமா இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் நம்ம கிட்ட ப்ரூஃப் இருக்குங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நம்ம தாராளமா சொல்றோம். திமுக சார்ந்த நபர்கள் மட்டும்தான் பெரும்பாலும் பிஎல்ஓட போயிட்டு அந்த ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி அவங்களுடைய கட்சிக்கு யார் யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு தெரியுதோ அந்த ஃபார்ம்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணி கரெக்டாக லாகின் பண்ணி அதை எஸ்ஐஆர் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இதே எதிர்கட்சி சார்ந்த அதிமுகவோ இல்லை பாஜகவோ ஏனைய கட்சிகளோ உள்ளபடியே இன்று வரை முறையாக செய்யவில்லை. இந்த எஸ்ஐஆர் ஃபைனல் லிஸ்ட் வந்துச்சு இல்லைங்களா, நைன்டீன்த், அந்த லிஸ்ட்ல திமுகவோட ஓட்டர்ஸ் மட்டுமே அடி வாங்கல, பெரும்பாலும் ஓட்டர்ஸ் அடி வாங்கியிருக்கிறது ஏடிஎம்கவும் பிஜேபியும் பிளஸ் புது வாக்காளர். புது வாக்காளர்கள் இன்னும் சேலஞ்ச் இருக்குன்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வந்து ஆதார் வந்து வித் இதோட ஓட்டர் ஐடியோட மேட்ச் ஆகாம இருக்கு, அதனால வந்து அதை மேட்ச் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆதார் ப்ரூஃப் மட்டும் கொடுத்தா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, இல்ல ஓட்டர் ஐடி ப்ரூஃப் மட்டும் கொடுத்தா கூட அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இங்கே தான் இருந்தேன், ரெண்டாயிரம் இப்போ எங்கள் அப்பா அம்மா ஓட்டு போட்டிருக்காங்க, அந்த ப்ரூஃபை காமிச்சாலுமே கூட சிலருக்கு வந்து அக்செப்ட் ஆகலை அப்படின்னு சொல்றாங்க. இதுக்காக தான் வந்து கிட்டத்தட்ட நான்கு நாள் ஒரு முகாம் நடக்கும் போது வர இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ப்ளஸ் மூணு நாள், இந்த ரெண்டு நாட்கள் வந்து இந்த மாதத்திலும் அடுத்த மாதத்துல இரண்டு நாட்கள் வந்து எஸ்ஐஆர் ரிலேட்டடாக ஒரு சிறப்பு முகாம் நடக்கும் போது அந்த முகாமை தயவு செய்து ஒவ்வொரு புது வாக்காளரும் சரி, யார் யாருக்கெல்லாம் வந்து திருத்தம் இருக்கோ அவங்கெல்லாம் தயவு செய்து பயன்படுத்திக்கணும்னு சொல்லி இந்த காணொலி மூலியமா கேட்டுக்கொள்கிறேன். இதுல இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இனிஷியலா நான் முதலே சொன்ன மாதிரி திமுக மட்டுமல்லாமல் ஆளும் கட்சி சார்ந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் முதல்ல எதிர்த்தாங்க. எதுக்காகனா இந்த எஸ்ஐஆர் வந்து தேர்தலுக்காக பிஜேபி செய்யக்கூடிய ஒரு வேலை அப்படி இப்படின்னு நிறைய சொன்னாங்க. உள்ளபடியே இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எலெக்ஷன் கமிஷன் மூலமாக தான் நடந்திருக்கு. எலெக்ஷன் கமிஷன் சென்ட்ரலில் உட்காந்து ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. அந்த டைரக்ஷன் அடிப்படையில் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வேலை செய்யக்கூடிய ஆசிரியராகட்டும், ஏனைய அரசு இயந்திரத்தில் வேலை செய்யக்கூடிய நபர்களாகட்டும், அவங்கெல்லாம் வந்து வீடு வீடாக சென்று பிஎல்ஓவாக பணியாற்றி அவர்கள் செவ்வன வேலையை செய்து முடித்திருக்கிறார்கள். இதுல வந்து இதுல உங்களுடைய லிஸ்ட்ல உங்க பெயர் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்றதுக்கு நம்ம கிட்ட அந்த வெப்சைட் லிங்க் நம்ம கண்டிப்பா போட போறோம். அதுல நீங்க என்ன பண்ணணுன்ற கம்ப்ளீட் ஆப்ஷன்ஸ், அதாவது election dot T N dot government G O V dot two thousand twenty six S I R அப்படின்ற அந்த லிங்க்ல கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரோசஸ் வரும். எஸ்ஐஆரோட two thousand twenty six list வரும். அது கீழே இருந்து நீங்க ஸ்டேட்டை முதல்ல மேட்ச் பண்ணணும், அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் பண்ணணும், அதுக்கப்புறம் தொகுதி ஒவ்வொன்றா மேட்ச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய பூத் லெவல் நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்கள் பூத்தோட ஃபோட்டோ அங்கே வரும். அந்த பூத்தோட ஃபோட்டோ வந்துச்சுன்னா நீங்கள் எந்த தெருவில் இருக்கீங்க கிளிக் பண்ணால் அந்த தெருவுக்கான கம்ப்ளீட் லிஸ்ட் ஆஃப் ஓட்டர்ஸ் வரும். அந்த லிஸ்ட் படி உங்களோட நேம், உங்களோட அப்பா நேம், உங்கள் ஃபே ஃபேமிலி மெம்பர்ஸ் நேம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு கரெக்டாக இருந்தால் உடனடியாக வந்து, இல்லாதவங்க உடனடியாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுடைய பேரை இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இதுக்கு கரெக்டாக இன்னிலிருந்து முப்பது நாள் டைம் இருக்குது. ஸோ உடனடியாக அந்த வேலையை செய்யுங்க. ஏனென்றால் இன்னைக்கு எஸ்ஐஆர் ரிப்போர்ட் படி வச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது திமுகவுக்கு அமோக வெற்றி வாய்ப்பு இருக்கிறது இந்த எஸ்ஐஆர் ரிப்போர்ட் படி வச்சு பார்த்தா. ஏனென்றால் மற்ற எதிர்கட்சியோட வாக்குகள் எல்லாம் சிதறி போய் கிடக்கு. அதனால இந்த எஸ்ஐஆர் வந்து இப்போதைக்கு திமுகவுக்கு ஃபேவரா இருக்கு. நான் முதல்ல பதிவு பண்ணியிருந்தேன் எஸ்ஐஆர் வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஒன்று சொல்லியிருந்தேன். ஆனால் இன்னைக்கு ஃபைலிங்கோட ரிப்போர்ட் வச்சு பார்க்கும்போது திமுக ஓட்டர்ஸோட கம்ப்ளீட் ஃபைலிங் பர்ஃபெக்டா நடந்திருக்கு. அது பர்ஃபெக்டா நடந்ததுக்கு முக்கிய காரணம் மிச்ச கட்சிகளோட அந்த ஃபைலிங் வந்து ப்ராப்பரா அவங்க மெனக்கெடாம போனதுக்கு தான் காரணம் என்பதை ஆழமாக இங்கு பதிவு செய்கிறேன். புது வாக்காளர், நான் விஜய்க்கு பெரிய ஒரு ஆபத்தா இருக்கும்னு சொல்லி முதலே பதிவு பண்ணியிருக்கேன். விஜய்க்குன்னா இந்த எஸ்ஐஆர் மூலமா அது இன்னமும் தொடர்கிறது. அவருடைய தொண்டர்களும் கட்சி ஆட்களும் பிளஸ் ஏனைய ரசிகர் பெருமக்களும் உடனடியாக தங்களது பெயர் அந்த லிஸ்டில் இருக்குதா என்பதை போய் பாருங்க. உங்க தலைவரும் போய் பாருங்க, உங்க கட்சியை போய் பாருங்க, வேணாம்னு சொல்ல. ஆனால் உங்களோட பேர் வந்து முதல்ல ஓட்டு போற லிஸ்ட்ல இருக்கான்னு போய் பாருங்க. அப்பதான் உங்க தலைவர் வந்து தலைவர் ஆக முடியும். அதே மாதிரி எதிர்கட்சி இருக்க தொண்டர்களுக்கும் சரி, ஏனைய எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கும் சரி, அதிருப்தியில் ஆளுங்கட்சி மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய நண்பர்கள், சகோதர சகோதரிகளுக்கும் சரி, தயவு செய்து உங்களின் குடும்ப பெயர் அனைத்தும் இருக்கிறதா என்பதை உடனடியாக செக் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.